ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இளநரைக்கான சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் பேக்கு இளநரை வர்றதுக்கு முன்னாடியே உங்களை தடுத்து முடியை கருமையாக நீளமாக வளர்த்து காட்டும். அதற்கான சூப்பரான பேக்கு தான். வாங்க பேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கனமான பாத்திரத்தில் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு நாலு செம்பருத்தி பூ வந்து நல்லா பிச்சு போட்டுக்கலாம். உங்களுக்கு செம்பருத்தி பூ கிடைக்கலன்னா ஆன்லைனில் எல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அது வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே நல்லா கலர் நல்லா சாயம் இறங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இந்த லிக்விட் வச்சு தான் நம்ம ஹேர் பேக் ரெடி பண்ண போகிறோம். நல்லா அந்த பூவில் இருக்க கலர் எல்லாமே இறங்கியிருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்காக ஒரு கண்டிஷன் வந்திருக்கு பாருங்கள். நல்லா டார்க்காக வந்துருக்கு. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி போடும்போது நம்மளுடைய முடி வந்து நல்லா கருமையை கொடுக்குங்க. இதை வந்து இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். செம்பருத்தி பூ வந்து முடி வளர்ச்சி வந்து அதிகமாக தூண்டி கொடுக்கும். உங்களுக்கு வந்து இளநரை வந்து ஆரம்பத்திலே கண் கட்டுப்படுத்தி கொடுக்கும். இந்த செம்பருத்தி பூவில் வந்து கெரட்டின் என்னும் அமில அமிலங்கள் வந்து அதிகமாக இருக்குது.
செம்பருத்தி பூவில் புரத கட்டமைப்பு கொண்டு இருப்பதால் இது முடி வளர்ச்சி வந்து அதிகமாக தூண்டி கொடுக்கும்.
பேக் செய்ய லிக்விடு ரெடி பண்ணியாச்சு. இப்போ பேக்குக்கு கரிசலாங்கண்ணி பவுட்ரு தான் எடுத்திருக்கோம். கரிசலாங்கண்ணி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட போகிறேன். அடுத்ததாக வந்து நெல்லிக்காய் பவுட்ரு போடுறோம். நெல்லிக்காய் பவுடரும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த பவுடர்லாம் போட்டு பேக்கிங் நல்லா கரெக்டாக க்ளோஸ் பண்ணி வைங்க. நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா அதனுடைய மருத்துவத்தன்மை வந்து குறையாதுங்க உங்களுக்கு. இது கருவேப்பிலை பொடி தான் போட்டிருக்கோம் நம்ம. இப்போ இது மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கெட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த லிக்விடு இருக்குங்கள, அதில் தான் இப்போ நம்ம ஷாம்பு ரெடி பண்ணுறோம். நம்ம ஷாம்பு வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. ஷாம்பு வந்து ஏதாவது ஒரு கூட மிக்ஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். நம்ம வந்து அந்த செம்பருத்தி லிக்விடு இருக்குங்களா, அதோட மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு கண்டிஷ்னராகவும் பயன்படும். இது டூ இன் ஒன்னாக இருக்கும். இது நல்லா எவ்வளோ சூப்பராக இருந்தாலும் நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து விட்டிங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஷாம்பு அண்ட் கண்டிஷ்னராக வந்துடும் இது. இப்போ நம்ம வந்து ஆயில் செம்பருத்தி ஆயில் ரெடி பண்ணி போட்டிருந்தோம், போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதோட தொடர்ச்சி தான் இது. இப்போ ஆயில் வச்சு நல்லா மசாஜ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பேக் போட போகிறோம். இது வந்து நரைமுடிக்கான ஹேர் பேக். இது ஹேர் டை இல்லை, அதனால் நம்ம ஆயில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம பேக் ரெடி பண்ணி போடும்போது நம்ம இளநரையை வந்து முன்கூட்டியே தடுத்து கருமையாக மாற்றும். முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக வளரும். இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண ஷாம்பு வச்சு நம்ம வாஷ் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.